சிவதனயவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்தியும் பரஸ்னிவகந்தம் முத்கரம் மோதகேனா அருணகுஸ்மவியாலாலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. நம்ம இந்த பதிவில் சுக்ர பெயர்ச்சி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த வருஷ கடைசியில் புது வருஷம் ஆரம்பிக்க போகிறது. ஸோ இதில் வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏன் சுக்கிரனை மெயினாக பார்க்குறோன்னா, சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதக சுக்கிர தசை அடிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருந்தால் அவருடைய லைஃப்பில் பலவிதமான விஷயங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். பொதுவாக வந்து திருமணம், குழந்தை பாக்கியம், அது மாதிரி வேலை, வீடு, வாகனங்கள், இதெல்லாத்துக்கும் அவர் தான் காரணமாகிறார். கடகராசினா காலபுருஷத்தில் நாலாவது வீடாக இருந்தாலும் இந்த ராசி கைதேவதை சந்திரன். அதனால எப்பவுமே பார்த்துங்க மனசுல ஒரு ஓரத்துல ஏதானும் நைன் நைன் பிரச்சனை இருக்கும், ஒரு ஒரு ஓரத்துல சோகம். அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். மீனராசின்ற இந்த காலபுருஷத்தில் பன்னெண்டாவது ராசியா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூணு இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு வந்து உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருக்கார். பொதுவாக மூணாவது வீடு கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்கும். அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த மூணாவது வீட்டில் குரு பகவான் ராசியாதிபதி இருக்கார். சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு அந்த மூணாவது வீட்டுக்கும் உங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கார். மூணு எட்டு இது ரெண்டுமே நல்ல பலன்கள் தருமானா, பொதுவாக மூணு வந்து பெரிய லெவலில் நல்ல பலன்கள் தராது. அது மாதிரி எட்டாம் இடமும் மறைவுஸ்தான் நல்ல பலன்கள் தராது. ஆனால் இதுக்கு அதிபதியானவர் உங்க ராசியில உச்சம் அடைகிறார்ன்றது ரொம்ப பெரிய பெக்யூலியரான விஷயம். ஏன்னா எட்டாம் இடத்துல அதிபதியா இருந்தா கூட அவருடைய பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு உங்களுக்கு வரும். மூணாவது வீட்டுக்கு அதிபதியா இருந்தாலும் அந்த வீட்டுல மட்டும் இருந்தாருன்னா அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு வரும். ஸோ இது இந்த இந்த வீடுகள்லாம் உங்களுக்கு நல்லதா இருக்கிறதுனாலையும் பொதுவாக வந்து பார்த்தோம்னா அந்த அந்த ஜாதக கட்டத்தை ரெண்டா பிரிச்சோம்னா இந்த பக்கம் வந்து குரு பகவான், இந்த பக்கம் சுக்கிர பகவான் அதிபதியா இருப்பாங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி இது, இந்த ரெண்டு வீட்டுக்கு இந்த ஸோ இந்த இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல குரு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் வரும்போது சாரி இந்த இடத்துல குரு வரும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனையான பலன் கொடுக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் வரும்போது பிரச்சனையான பலன் கொடுக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அதோட இப்போ பன்னெண்டுக்கும் சுக்கிரன் வர்றாரு. இந்த பன்னெண்டுல வந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிரன் பயணிக்க போறார். ஸோ பன்னெண்டுல பயணிக்கிறதுனால அவர் எந்த விதமான பலனை கொடுக்க போறார்? பன்னெண்டுல ஏற்கனவே வந்து உங்களுக்கு சனி பகவான் இருக்கார்.
அந்த வீட்டுக்கு அதிபதியும் அவர் தான். அவர் கூட வந்து சுக்கிரன் சேரப்போறார். உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கார், ஏழுல வந்து கேது இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல சுக்கிரனும் பன்னெண்டாம் ஏற்கனவே லாபஸ்தானத்துல இருந்தார் முப்பதாம் தேதி வரைக்கும். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வர போறார். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவார்ன்றதை பார்க்க போறோம். பொதுவா ஒரு ஒரு இது உண்டு, பன்னெண்டுல சுக்கிரன் மிக நல்ல பலன்கள் தருவார். வீடு, வாகனங்கள், சொத்து எல்லாமே தருவார். ஒருத்தருக்கு பன்னெண்டாம் வீட்டுல சுக்கிரன் இருந்தாருன்னா அவருக்கு எல்லா விதமான வசதிகளையும் சுக்கிரன் தருவார் அப்படின்னு ஜோதிட விதி. ஸோ அந்த அப்படிப்பட்ட சுக்கிரன் இப்போ பன்னெண்டாவது வீட்டுக்கு வராரு. ஏற்கனவே பன்னெண்டுல சனி பகவான் இருந்தா விபரீத ராஜயோகம், அது கூட சுக்கிரனும் சேர்றதுனால ஓஹோன்னு இருக்க பொழுது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு முதல்ல அவங்க பயணிக்கக்கூடிய செவ்வாட நட்சத்திரம், இந்த நட்சத்திர காலங்களில் பூமி சம்பந்தமான லாபங்கள் நடக்கும். உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு மிக நல்ல காலங்களாக இருக்கு. ஏன்னா ஐந்தாவது வீட்டில் தான் செவ்வாய் இருக்கார். அவர் வந்து நீசமாக இருந்து வக்ரமாகிறார். அதனால வந்து நீச கிரகம் வக்ரமான உச்ச பலன்னு பேர். அதனால ரெண்டு, அதே மாதிரி உங்க ராசிக்கு ஒம்பது, இது ரெண்டுக்கும் வந்து அதிபதியான செவ்வாய் வந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு, அது புத்திரஸ்தானத்துல இருக்கார். ஸோ அவன் புத்திரர்கள்னால இப்போ வந்து இந்த காலகட்டங்கள் ரொம்ப ஏற்றமா இருக்கும். புத்திரர்களுக்கும் நல்ல கால காலகட்டங்களா இருக்கு. அவங்களுக்கும் வந்து மிக நல்ல சான்சஸ் லைஃப்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இந்த காலகட்டங்கள்னால உங்களால் வச்சு உங்களை வச்சு பார்க்கும்பொழுது மன விருப்பங்கள் நிறைவேறும். மனசுல நீங்க ரொம்ப நாள் மனசுல வந்து புதிய புதிய ஐடியாஸ் தோணும், மனசு உற்சாகமா இருக்கும். இந்த மாதிரியான இதெல்லாம் நடக்கும். அதுக்கு அடுத்து நாலாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ராகுவோட நட்சத்திரத்துல பயணிக்க போறார் சுக்கிரன். இந்த காலகட்டமும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா ராகு வந்து உங்க ஜென்மத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல நல்ல உற்சாகமாகவும் இருக்கும், நல்ல மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்க வெளியில போயிட்டு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. சுற்றுலா பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள், அது மாதிரி எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். மனசு வந்து எப்பவுமே சுக்கிரன் வந்து மன கிளர்ச்சிகளை கொடுப்பார். ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் நீங்க மன ரீதியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள், சான்சஸ் அதிகமாக இருக்கு. இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் பதினேழுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் குருவுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இந்த காலகட்டங்கள்லாம் உங்க ராசிக்கும் தொழிலுக்கும் அதிபதியான குரு. இந்த வேலை பார்க்குறவங்க, தொழில் செய்கிறவங்க எல்லாருக்கும் வந்து இந்த காலகட்டம் வெளிநாடு வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும். வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருந்ததுன்னா நிச்சயமா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில இருக்கிறவங்களுக்கு புதிய முதலீடு நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா முதலீடு கிடைக்கும்.
தொழில் பண்றவங்களுக்கு முதலீடு தேடுதுன்னா முதலீடு கிடைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னா அதுக்கான காலகட்டத்துக்கும் உண்டான முதலீடு உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நீங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வேலையில உயர்வுகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இல்லாட்டினா வேற வேலை இதை விட வந்து அதிக சம்பளத்துல வேற வேலை கிடைக்கும். அரசாங்கத்துல உத்தியோகம் வேலை பார்க்குறவங்களாம் டிரான்ஸ்ஃபரு, பதவி உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டங்கள் தை தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை பிறந்த உடனே உங்களுக்கு நல்ல சான்சஸ் அதிகமாக இருக்குது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. குடும்ப பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ஏற்கனவே ராகு ஜென்மத்தில் இருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள் இருக்கும், வயி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏழுல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல்நிலை கோளாறுகள் இருக்கும், மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு பனிரெண்டுல இருந்து அவர் வந்து உங்களுக்கு ஆறாவது வீட்டை பார்க்குறாரு. அதனால வந்து உங்களுக்கு கடன் தீர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏற்கனவே கடன்கள் இருந்தால் அதெல்லாம் தீர்றதுக்கான, அதை அடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் இருக்கு. அதனால அதுக்கு அடைக்கிறதுக்கு உண்டான பணம் வந்து சேரும். அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி புதன், புதனும் இப்போ வந்துக்கிட்டே இருக்காரு உங்க ராசியை நோக்கி. அது மாதிரி இந்த மாணவ செல்வங்களுக்கு சூரியன் உங்களுக்கு ஆறாவது வீட்டு சூரியன் லாபஸ்தானத்துக்கு வராரு. ஆனால் இந்த காலகட்டங்களில் மாணவ செல்வங்களுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால படிப்பை தள்ளி தள்ளி போடுவோம். தள்ளி தள்ளி போட்டு எக்ஸாமுக்கு முன்னால் படிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இல்லாமல் அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிப்பை வந்து சேமிக்கணும். மூணு நாளே படித்து இதெல்லாம் படித்தாச்சு, இது இது படித்து இது படிச்சாச்சு, சரி இது படி அப்படி படிப்பு வந்து சேமிக்கிற மாதிரி இதெல்லாம் உங்களுடைய ஒர்க்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்றுனா டிக் பண்ணி டிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே நீங்கள் ஜெயிக்க முடியும். இது இந்த இந்த குணம் வந்து பொருளாதார ரீதியாக நீங்கள் மெயின்டைன்ஸ் பண்ணுறதுக்கு நாளைக்கு யூஸ் யூஸ் ஆகும். படிப்புன்றது மொத்தம் எவ்வளோ படிக்கணும், அதில் வந்து எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி படிக்கணும் அப்படின்னு ஒரு டேபிளாக போட்டு நீங்கள் படித்து படித்ததெல்லாம் சேமிச்சுட்டே வரணும். அதை ரிவைவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில ஒரு நோட்ஸ் வச்சுக்கணும். இந்த மாதிரிலாம் ஒரு நீங்கள் ஐடியா பண்ணிக்கணும். உங்களுடைய படிப்புக்கு நீங்கள் தான் ஐடியா பண்ணிக்கணும். நீங்கள் அது மாதிரி ஐடியா பண்ணிட்டு பண்ணீங்கனாலே படி மாணவ செல்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த காலகட்டங்களில் இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால நீங்கள் வந்து குருதட்சிணாமூர்த்தி, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குருதட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போய் வணங்குறது நல்லது. ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு குரு பகவான் மூணாவது வீட்டில் இருக்கிறதுனால மன ரீதியான பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கும். மனசுல குழப்பங்கள் இருக்கும், எதுலேயே நிலையில்லாத எண்ணங்கள் இருக்கும். அதனால குரு பகவானை போய் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் வந்து விளக்கு போட்டு விளக்கு போட்டு மூணு தரம் சுற்றி வந்து வேண்டிக்கணும். விளக்கு போடலாம், குருவான பாலபிஷேகம் பண்ணலாம், கொண்டக்கடலை மாலை போடலாம். இது மாதிரி உங்களால் என்ன முடியுமோ குரு பகவானுக்கு பண்ணிட்டு சிவன் கோயிலில் போய் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, சிவன் கோயிலே தென்முக கடவுளாக இருப்பார், தட்சிணாமூர்த்தி இருப்பார், குரு தட்சிணாமூர்த்தியாக இருப்பார். அவரை வணங்கிட்டு நவகிரகத்தையும் நீங்கள் சுற்றிட்டு வரணும். இது மாதிரி மூணு மூணு முறை இது சிவன் கோயிலில் போய் நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை சிவனோடு சேர்த்து சுற்றினாதான். ஏன்னா சிவன் தான் தெற்குலேருந்து பார்க்கும்போது தட்சிணாமூர்த்தியை அவங்களை காட்சி தரார். அதனால் அதுக்கு பேர் கோஷ்டம்னு பேர். அந்த செவுத்துலேயே இருக்கும், அதனால் அதுக்கு பேர் கோஷ்டம்னு பேர். சந்நிதி கிடையாது, இது கோஷ்டம்னு பேர். அப்போ இந்த பக்கத்துலேருந்து பார்க்கும்பொழுது அந்த இருக்கக்கூடிய சிவன் குருதட்சிணாமூர்த்தியை அவங்களுக்கு காட்சி தரார் அப்படின்றதுதான். அதனால நீங்கள் சிவன் கோயிலையே சுற்றி வந்து மூணு தடவை வணங்கணும். அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு தடவை சுற்றி வரும்போது ஒரு விளக்கு போடணும். அப்படி போட்டு நீங்கள் வணங்கி வந்தீங்கனாலே இந்த காலகட்டங்கள் மிக நல்ல காலகட்டங்களாக இருக்கும், மிக உயர்வான காலகட்டங்களாக இருக்கும். எல்லா விதமான உடம்பு பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்து வெளிவரலாம். பின்னால் வரக்கூடிய காலகட்டங்களுக்கு அடித்தளம் போடக்கூடிய காலகட்டமாக அது இருக்குது. ஸோ அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிக உயர்வான பலன்கள் நடக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.